ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பதுக்கு திருப்போமா? முந்தினவைகளை எல்லாரும் சேர்ந்து படிப்போமா? காலையில் ஒரு உற்சாகமா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். சொல்றார், நான் உங்களுக்கு ஒன்று செய்ய போறேன், புதிய காரியங்களை செய்ய போகிறேன். I will do a new thing. ஆமென். இங்கிலீஷ்ல படிங்கன்னு கூட தெரிஞ்சவங்க படிக்கலாம். I will, என்ன வார்த்தை அதெல்லாம், லேசான வார்த்தை அது. இந்த மாதம் இந்த மாதம் வாக்கு தத்தம் அது. I will அப்புறம் டூ, அதுக்குள்ள அவசரப்படுறீங்க பாருங்க. I will, ஏன் அது அவ்வளோ கடவுள் என்ன வார்த்தை சொல்ற? நான் இந்த மாத இந்த நாட்களில் இந்த காலங்களில் I will, I will திங்க்னு சொன்னாரா? I will பிரேன்னு சொன்னாரா? I will ஏ செய்வேன்றார். அந்த விசுவாசம் யாருக்கா இருக்காங்க? நீ பழசையே நினைச்சிட்டு இருக்காத, நீ ஒன்று செய், சிந்தை சிதறாம இரு. நான் ஏதோ ஒன்று செய்ய போறேன், சும்மா அங்கங்க சிதறி நடக்காத, ஃபோக்கஸ்டா இரு. நான் புதிய காரியத்தை கண்டிப்பா. ஹல்லேலூயா. ஏதோ ஒன்று நடக்க போகுது. கடவுள் இஸ்ரவேல் ஏதோ ஒன்று செய்ய போறார். பக்கத்துல என்னமோ நடக்க போகுதுங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆவியில உணர்றீங்க ஒரு வித்தியாசமான காலம், கனி கொடுக்கும் காலம், பூத்து குலுங்கும் காலம், பிரகாசிக்கிற காலம். ஹல்லேலூயா. ஆமென். நியூ பக்க சொல்லுங்க, என்ன செய்ய போறாரா? அது சொல்றதுக்கு ஒரு அம்மா, என்னங்க என்ன செய்ய போறாருங்க? நியூனா என்னங்க? நியூனா என்னங்க? இதுவரைக்கும் நடக்காத ஒன்று, இதுவரைக்கும் கண்டிராத ஒன்று. என்ன சொல்லட்டுமாங்க? இந்த இப்படி சொல்ற, இந்த காலத்தில் கர்த்தர் செய்ய போவது இதுவரை நடக்கல, இந்த முறை செய்வாரு, இதுக்கு அப்புறமா அது நடக்காது. இது ஒரு முறை புதிதன கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. தி எம்பசிஸ், அந்த வசனத்தினுடைய எம்பசிஸ், அழுத்தம் என்னன்னா, புதிய காரியத்தை நான் செய்வேன். ஒரு நியூ டைமென்ஷன்ல கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒரு நியூ சாப்டரை கர்த்தர் திறப்பார். ஒரு புதிய பக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு திறப்பார். உங்க வாழ்க்கையிலும் லட்சியக்கரையிலும் கர்த்தர் உன்னை நடத்த போகிறார். I am going to do, I am going to perform a new thing. So இந்த புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். அதை நீங்க காணணும்னா நம்பர் ஒன், உங்களுக்கு வேதத்தினுடைய தீர்க்க தரிசன வாக்குத்தத்த பிரின்சிபல்ஸ் குறித்த குறித்த பகுத்தறிவும் அதை புரிந்து கொள்ளும் ஆற்றலும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இங்கிலீஷ்ல சொன்னா டிசர்ன்மெண்ட்டும் வேணும், ஃபிளெக்சிபிலிட்டியும் வேணும். ஆமென். இதுவரையும் செய்யாத ஒன்றை கர்த்தர் செய்ய போறார். நீங்களே இன்னும் அதை பார்க்கல, உங்களுக்கே அது என்னன்னு தெரியாது. அப்போ அதை குறித்த ஞானம், அதை குறித்த பகுத்தறிவு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சில விஷயங்கள்லாம் திடீர்னு கர்த்தர் செய்யும்போது நமக்கு புரியாதுங்க. பைபிள் இருந்து சொன்னாதானே உங்களுக்கு அது விளங்கும். இப்படி நேரம் நம்ம கீழே முடிக்கிறேன். லூக்கா ஒன்னாம் திருப்ப வேணாம். லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் கேப்ரியல் தூதன் வந்து மரியாளை சந்திக்கிறார். மரியாளுக்கு கல்யாணம் ஆகும் போது பெட்ராத்தல் முடிஞ்சிச்சு, நிச்சயம் முடிஞ்சிச்சு, மண்டபம் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து தூதன் வந்து சொல்லுகிறார், ஆமேன், உனக்கு ஒரு மகன் பிறப்பார். ஆனால் அது யோசேப்பின் மகன் அல்ல, பரிசுத்தாவியானவர் கற்பம் தரிப்பார், என் நிழல் உன் மேல வரும். என்ன என்ன என்னன்னு சொல்றதுங்க? ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் கன்னி கன்னிகளுக்கும் சொன்னாரா? இல்லைங்க. யாருக்கும் இல்லாத, எவருக்கும் தோன்றாத, யாருக்கும் புரியாத ஒரு விஷயத்தை வந்து தூதன் சொல்றார். நான் சொல்றேங்க, மரியாள் தலைக்கால் புரியாம போயிருக்குங்க. ஆனா நல்ல வேளை அவர் சக்கரியா எலிசபெத்தை போய் சந்தித்தால். இன்னைக்கு உங்களை இந்த மாதத்துல சொல்றேங்க, தலைக்கால் புரியாத அளவிற்கு கர்த்தர் ஆச்சரியமான செயல்களை செய். ஏங்க நீங்க வெற்றிகரமா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அதை புரிந்து கொள்ளுகிற ஞானம் எத்தனை பேர் நம்புறீங்க? இதுவரையும் இல்லாத வித்தியாசமான ஒரு காலம், பூர்வமானவளை நினைக்காத. இதோ நான் இதுவரைக்கும் நடந்திராத, இதுவரைக்கும் சொல்லிராத, இதுவரைக்கும் கேட்டிராத புதிய காரியங்களை. பைபிளை நீங்க ஆழமா படிக்கணும். ஒரு எல்லை சொல்ல மாட்டீங்களா? ஒரு டிஸ்டர்பிங் சல்யூட்டேஷன் தூதன் வந்து சொல்லுகிறார். ஆம்பளை இல்லாம எப்படிங்க ஒரு குழந்தை பிறக்கும்? சான்ஸே இல்லைங்க. ஹல்லேலூயா. இப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கணும், நீங்க வளருவீங்க நம்புகிறேன். ஒரு நேரம் செங்கடலுக்கு முன்னே நிற்கும் போது ஜெபித்தவர்களுக்கு கர்த்தர் செங்கடலை பிளந்தார். அதே செங்கடலை பிளந்தவர் இன்னொரு முறை அந்த கடலின் மேல் புயலாய் தத்தளிக்கும் போது கடலை பிளர்க்கவில்லை, மாறாக பேதுருவை நடந்து வர சொன்னார்.
எல்லா நாளும் பிளக்கணும்னு நீ நிந்தினா காலமெல்லாம் நிப்ப. காலங்கள் கடந்து வரும்போது பிளக்க வேண்டிய நேரத்துல கர்த்தர் பிளப்பார். சில நேரத்துல பிளக்க மாட்டார், உன்னை தண்ணி மேல நடக்க செய்வார். எப்ப பிளப்பார், எப்ப நடக்க வைப்பார் என்று புரிந்து கொள்கிற டிசர்ன்மெண்ட், புரிந்து கொள்கிற விவேகம் வசனத்தில் உங்களுக்கு வளர்ச்சியாயிருக்க வேண்டும். God will do new things. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. அன்னைக்கெல்லாம் ஒரு செங்கடலை பொளந்தார், அன்னைக்கெல்லாம் ஒரு செங்கடலை பொளந்தார். இன்னைக்கு அவர் பொளக்கிற மாதிரி அந்த ஞானம் உனக்கு வந்து, அந்த ஃபிளெக்சிபிலிட்டி வந்து அங்க நிற்கும் போது நீ புரிஞ்சுக்கணும். அப்போ செங்கடலை பிளந்தார், இப்ப அவர் பொளக்க மாட்டார். மாறாக என்ன செய்ய போறார்? தண்ணி மேல நடக்க. ஏ தண்ணி மேல நடக்க சொல்லும் போது தண்ணி மேல நடக்கணும், பிளக்க சொல்லும் போது பிள. எதுவுமே நம்புறீங்க? இந்த மாதத்துல, இந்த வருஷத்துல, இந்த காலங்களில கர்த்தர் உனக்கு புதிய காரியங்களை செய்வார், ஆச்சரியத்தில் உன்னை நடத்துவார். ஹல்லேலூயா. இப்படி சொல்லட்டுமாங்க? என் பைபிள் எனக்கு சொல்லுகிறது, அவர் எல்லா தீங்குக்கும் என்னை காப்பார் அப்படின்னு தானேங்க பைபிள் சொல்லிச்சு. அதே பைபிள்ல சொல்லியிருக்கு, சங்கீதக்காரன் சொல்றான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும், என் சத்துருக்களுக்கு முன்பாக. இப்படி சொல்லட்டுமா? அவர் செஞ்சார் என்ற ஞானத்தில் வாழ்வதை விட இன்றைக்கு அவர் என்ன செய்கிறார் என்று புரிந்து கொண்டு இந்த காலத்தினுடைய பகுத்தறிவு, வசனத்தை குறித்த ஞானம், வளர்ச்சியுள்ள விசுவாசிகளாய் நீங்கள் வளர்ந்திட வேண்டும். இப்படி சொல்லட்டுமாங்க? இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் பரிசேயர்களும் சதுசேயர்களும் கலங்கி போனார்கள். ஏன் தெரியுமா கலங்கி போனார்கள்? பைபிள் அதுக்கு அர்த்தம் சொல்லியது. காலங்களில் இப்படி சொல்கிறார் எபிரேயர் ஒன்று ஒன்றில், இந்த இந்த past he spoke through fathers and prophets. தகப்பன்மார் மூலம் தீர்க்கதரிசி மூலமாகவும் கர்த்தர் பேசினார். ஆனா இந்த காலத்தில் கர்த்தர் தம்முடைய குமாரன் மூலம் பேசுகிறார். இப்ப குமாரன் வந்துட்டாரு, குமாரன் பேசுறாரு. நம்மால் என்ன சொல்றாரு? நீ யார் யா பேசுறதுக்கு? எங்க தீர்க்கதரிசிகள் எங்க தகப்பன்மாரும் பேசட்டும், நீ யார் பேசுறதுன்னு இயேசுவையே தேவதூஷணம் என்று சொன்னார்கள். காரணம், நேற்றைய தினத்தில் செஞ்சது போல எல்லா நாளும் இன்றைக்கு கர்த்தர் செய்ய மாட்டார். கர்த்தர் இன்னைக்கு நான் நம்புகிறேன் புதிய காரியங்களை. எத்தனை பேர் நம்புறீங்க? இதுவரையும் நடத்திராத, இதுவரையும் செஞ்சிராத, இதுவரையும் கண்டிராத மகத்தான வழிகளை ஞானத்தால் புரிந்து கொண்டு நான் எழுந்து பிரகாசிப்பேன்னு சொல்ற ஒரு ஆத்துமா.
அந்த ஆடு வாசல் கிருபையின் வீடாகிய பெதஸ்தாவில் ஒரு மெத்தட் இருந்துச்சு. ஒரு மெத்தட். என்ன மெத்தட்னா, அங்க வியாதியஸ்தர்கள் வருவார்கள். அங்க ஒரு தூதன் வந்து அவ்வப்போது அந்த களத்தை என்ன செய்வான்? கலக்குவான். அந்த கலக்கும் போது யாரு முதல்ல குதிக்கிறானோ அவனுக்கு சுகம் உண்டாகும். ஒரு நாள் இயேசு அங்க வர்றார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அவர் என்ன தெரியுமா சொல்றார்? நான் பூர்வமானவைகளை சிந்திக்க மாட்டேன், நான் இதோ புதிய காரியத்தை. மொத்த பேரும் குளத்தையே பார்த்துட்டு இருக்கான். அவர் பார்த்தார், நீங்க அங்கேயே பாருங்கடா, நான் எங்க போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கிட்ட போய் சொன்னாரு, இந்த குளம் கலக்காமலே உன்னை நடக்க வைக்க என்னால இருக்கீங்களா? அங்க எத்தனை பேர் நம்புறீங்க? You need discernment, you need flexibility to understand the leadings and the timings of God. தானியேல் சொல்லுகிறார், புத்தகத்தை படித்த போது காலங்களை குறித்த ஞானத்தை கர்த்தர் எனக்கு தந்தார். இந்த காலம் எப்படிப்பட்ட காலம், நீங்க எப்படி இருக்க போறீங்க, எங்க போறீங்க, என்ன சாதிக்க போறீங்க, நிறைவில் இருப்பீங்க என்று புரிந்து கொள்கிற அறிவாற்றலையும் பகுத்தறிவையும் ஞானத்தையும் வசனத்திலிருந்து தீர்க்க தரிசனத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க. இன்னும் ஒன்னு சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. பைபிள் சொல்லுகிறது, உன் கையின் பிரயாசத்தை. ஆமா, என் ஆண்டவர் நினைச்சார்னா ஒரு ஆணை ஒரு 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 மனுஷனை அனுப்பி நீ காலமெல்லாம் செஞ்சதை ஒரே மனுஷனை கொண்டு ஆசீர்வதிக்க. சிலருக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், அப்பாடா பாஸ்டர் சோத்திரம், இதோட நான் வேலைக்கு போற மாதிரியே நான் ஜெபம் பண்ணிட்டே காத்திருப்பேன், அவர் வருவார், அவர் வரமாட்டார். நான் சொல்ற ஆழத்தை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். God can do it this way. உன் கையின் பிரயாசத்தை அவரால் ஆசீர்வதிக்க முடியும். அவர் தேவைப்பட்டா நானூத்தி முப்பது வருஷத்துல உன்னால சம்பாதிக்க முடியாதத ஒரே நாளில கொடுக்கவும் என் தேவனால. அதுக்குன்னு வேலைக்கு போகாம கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆனால் அவரோடு நடந்து வந்த இருக்கீங்களா? கவனிக்கிறீங்களா? அவரோடு நான் நடந்த போதும், நான் அவரோடு நடந்த போதும், ஆமென், அந்த நடக்கும் பாதைகள் அவருடைய மகத்துவங்களை புரிந்து கொண்டு வசன நிறைவில் நடக்கும் போது அந்தந்த காலங்களில் கர்த்தர் எப்படி நடத்துகிறார் என்று நீங்களே ஒரு ஃபார்முலா, நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி, ஒரு செங்கல் தான் பிளப்பாரு, பிளக்க மாட்டார். இந்த முறை செங்கல்லாம் கிடையாது. அவர் உன்னை வாணுவார், நீ தைரியமா காலை தூக்கி தண்ணி மேல. பூர்வமானவைகளை சிந்திக்க வேணாம். இதோ பக்க எங்க எங்க இருக்கே நீ, இதோ கொஞ்சம் இங்க பாரு, நான் சிலதெல்லாம் சொல்ல விரும்புறேன், கொஞ்சம் கவனி.
அங்க இங்கெல்லாம் அலசடிப்படாத, டிஸ்ட்ராக்ட் ஆகாத, ஃபோக்கஸ்டா இரு, கவனமா இரு. ஏன்னா நான் காலங்களில் உங்க கூட என்ன செய்வேன், பேசுவேன். இப்ப சொல்றேன், இதோ நான் புதிய காரியங்களை இதுவரைக்கும் இப்படி சொல்ல போறேங்க. எத்தனை பேர் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, மேகத்தையும் காண மாட்டீங்க, ஆனால் என் கர்த்தர் வாய்க்காலை நிரப்புவார். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா, ஆமென். விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணியும் உன்னை தானியங்கள் தந்து போஷிக்கவும் என் தேவனால. ஆனா ஒரு காலத்தில் தேவைப்பட்டா நீ எதுவுமே விதைக்காம வானத்திலிருந்து மன்னாவை பொழிஞ்சும். இப்படி வச்சுங்களேன், அப்போ மன்னா பொழிஞ்சாருங்க, அப்போ மன்னா பொழிஞ்சாருங்க, நீ கதை பாடிட்டே இருந்துன்னு வச்சுக்குவேன். அது அப்போ இன் சீசன் இன் டைம்ஸ். நான் நம்புகிறேன், நான் அந்த டிசர்ன்மெண்ட் அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி கடவுள் நமக்கு தரட்டும். நம்ம அவரை புரிந்து நடக்க நடக்க நான் நம்புறேன், இந்த மாதத்துல சில விஷயங்கள்லாம் போய் நிற்பீங்க. அந்த இடத்துல கடவுள் உங்களுக்கு ஞானத்தை தருவார், வெளிப்பாடை தருவார், அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தருவார். இல்லைங்க இது இப்படி தான் நடக்கும் நான் நினைச்சேன், ஆனா ஆண்டவர் நான் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒன்னு சொன்னா நீங்க ஆமீன் சொல்வீங்களா? இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு வழி, என் தேவனுக்கு ஆயிரம் வழி தெரியுங்க. ஒரு நல்ல அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?